வாங்க சம்மந்தி, வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? அதான் கல்யாணத்தை சீக்கிரம் வச்சிடலாமே, எதுக்கு நாளை போட்டு இழுத்துட்டு இருப்பானே அப்படின்னு தோணுச்சு. அதான் சட்டப்பட்டுன்னு பேசுவோம், பேசினா தானே ஒரு முடிவு எடுக்க முடியும். இவன் கூட போன்ல பேசணுமா அப்படின்னா போன்ல எது எது பேசணுமோ அதான் பேச முடியும். நேர்ல பேச வச்சீங்கன்னா நேர்ல தானே பேசியாகணும். அதாங்க சீக்கிரமே கல்யாணத்தை வைக்கிறதுக்கு பார்ப்போம். உம் பத்து நாளுக்குள்ள நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை சீக்கிரம் வச்சிடலாங்க. வாங்க வாங்க சம்மந்தி, வாங்க மாப்பிள்ள. எதுக்குங்க இப்பதான் காஃபிலாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். இருக்கட்டுங்க, என் பொண்ணு கையால போட்ட டீ காஃபி இல்லை இது. என்னெல்லாமோ தட்டி போட்டேன், கொடுங்கம்மா சூப்பரா இருக்கும்னு சொன்னா, அதான் நான் கொண்டு வந்தேன். போட்டது என்னவோ அவ தான், கொண்டு வர்றது நானு. குடிச்சு பார்த்து சொல்லுங்க உங்க மருமக டீ எப்படி இருக்குன்னு.
ஓஹோ, மேடம் டீ போடலாம் கத்துக்கிட்டாங்க போல இருக்கு. டீய குடிச்சு பார்த்துட்டு சொல்லுவோம். என்ன ஆளே காணல, ஒளிஞ்சு எதுவும் நின்னு பாத்துட்டு இருக்காளா?
உட்காருங்க சம்மந்தி, கல்யாண விஷயமா பேசதான் வந்தேன். நாளை போட்டு இழுன்னு இழுக்க வேண்டாம்ல, சீக்கிரமே கல்யாணத்தை வச்சிடலாமேன்னு பாக்குறேன்.
எங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணத்தை வச்சா சரிதான் படுது. அன்னைக்கே நீங்க பொண்ணு பார்க்க வரும்போதே பத்து நாள்ல கல்யாணத்தை முடிச்சுக்கலாம்னு சொன்னேன். என் பொண்ணுதான் இல்லப்பா, நான் ஒரு ஏதாவது ஒர்க் பண்ணணும், ஏதாவது ஜாப்போ இல்ல ஓன் பிசினஸோ பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் அப்படின்னா நான் முடியாதுன்னு தான் சொன்னேன். மாப்பிள்ளை வேற சப்போர்ட் பண்ணாரா, கேட்கவ வேணும். எது எது எப்ப நடக்கணுமோ அதுதான் அந்தந்த நேரத்துல நடக்கும்.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். எது எது எப்ப நடக்குமோ அது எது அந்த டைம் வந்தாதான் நடக்கும். டைம் வந்தாலும் நிக்காதுன்னு சொல்லுவாங்க. உம் இந்த வாரத்துலயே நல்ல நாளா இருக்கு. வர sunday கல்யாணம் வச்சுக்கலாமா? டேட்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? மகா கல்யாணத்துக்கு அப்புறம் பிசினஸ் கண்டினியூ பண்ணிட்டோம். நான் அதுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் சொல்ல போறது இல்ல. அவளுக்கு நானும் வேணா பிசினஸ்க்கு சப்போர்ட்டா இருந்துக்கிறேன். என் மருமகா பிசினஸ் பண்ணி நல்லா வந்தா எனக்கு சந்தோஷம் தானே. கல்யாணத்தை சீக்கிரம் வைக்கிறது நல்லதுதான். ஆனா நீங்க ரொம்ப சீக்கிரம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, ஒரு வாரத்துல என்னங்க முடியும்? கல்யாணம்னா சும்மாவா? பத்திரிக்கை அடிக்கணும், பத்திரிக்கையாவது ஒரு நாள்ல அடிச்சிடலாம்னு வைங்களேன். சொந்த பந்தத்துக்கு கொடுக்கணும் வைக்கணும். எங்களுக்கு முத கல்யாணம் என் பிள்ளைக்கு, அதனால எல்லாத்தையும் சொல்லணும். அப்புறம் துணிமணி எடுக்கணும், எவ்வளவோ வேலை இருக்கு. ஒரு வாரத்துல எப்படிங்க முடியும்? ஒரே ஒரு வாரம் தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு வாரம் இருக்கு அப்படின்னு நினைங்க, வேலை ஈஸியா இருக்கும். என்னங்க எல்லாமே வாட்ஸ்அப் இன்விடேஷன் வாட்ஸ்அப்ல அனுப்ப முடியுமோ வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. முக்கியமான சொந்த பந்தங்களுக்கு மட்டும் நேரில் கொண்டு கொடுங்க. துணி பர்ச்சேஸை பத்தி நீங்க எந்த கவலையும் படாதீங்க. நான் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா எல்லா துணியும் நம்ம வீட்டுக்கே கொண்டு வர வச்சு வாங்கிடலாம். பொண்ணுக்கு மட்டும் புடவை கடையில போய் பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் ரிசப்ஷன்னா எங்க செலவு தான், அதை நாங்க கிராண்டா பண்ணிடுவோம். உம் கல்யாணத்துக்கு நீங்க அதை செய்யணும் இது செய்யணும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க செய்ய விருப்பம் இருந்தா செய்யுங்க. அதுக்கப்புறம் வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? உம் முடிஞ்சலாங்க. இன்விடேஷன் ஒண்ணுதான் பிரச்சனை. இன்னைக்கே பத்திரிக்கை எழுதிடுவோம். இன்னைக்கு கொண்டு கொடுத்தா கூட நாளைக்கு காலையில பத்திரிக்கை வச்சுட்டு கொடுத்துருவாங்க. நாளைல இருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கார்த்திக் வந்திருப்பாரு, போய் பார்க்கலன்னா ஊருக்கு மட்டும் முந்திரி கொட்டை மாதிரி வந்து நிக்காத, பொண்ணுன்னா லட்சணமா நீருன்னு சொல்லிட்டாங்க. அம்மா வேற போகவும் முடியாது, அம்மாவே கூப்பிடு அதுக்கப்புறமான்னு வேற சொல்லியாச்சு. அதை மீறி போனா கண்டிப்பா கொடதான். சரி கொஞ்ச நேரம் நிப்போம்.
நம்ம தானே போக கூடாது, அவரு இங்க வரலாம்ல. ம் ஏதாவது பிளான் போடுவோம். எப்படி அவரை வர வைக்கிறது? ம் இருக்கவே இருக்கு போனு. ஃபோன் பேசினா கண்டுபிடிச்சிருவாங்க. ஹாலில் வேற எல்லாரும் உட்காந்துருக்காங்க. சரி, மிஸ்டு காலா கொடுப்போம், அவரே ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாரு. மகா, உனக்குள்ள நிறைய ஐடியா பண்ணி ஒளிஞ்சிருக்காரு போல இருக்கே. வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? நம்மள வந்து பார்க்கணும். அட்லீஸ்ட் வெளியே போய் சாட மாட்டே ஒரு ஃபோன் பேசினா தோணுதா பேரு. ஒண்ணும் தெரியல பொண்ணுங்க சைக்காலஜி. ஒண்ணுன்னா நம்ம தான் கத்து கொடுக்கணும் போல இருக்கு. கத்து கொடுப்போம்.
என்ன ஃபோன் பண்ணிட்டு இருக்கா? எல்லாரும் இருக்காங்களே, எப்படி எடுத்து பேசுறதுக்கு? ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வச்சு பேசலாமா? மதன்ட்ட பேசுற மாதிரி. அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. டீப்பா கல்யாண டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, எந்திரிச்சு போகவும் முடியாது. சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருந்துட்டு அப்புறம் பையன் எந்திரிச்சு வெளியே போய் பேசலாம்.
கார்த்திக், கல்யாண விஷயமா பேசிட்டு இருக்கோம்ல, போனை கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்பா. கார்த்திக், கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து இருந்து டீம் ஒர்க்கா பண்ணணும். அப்பதான் சீக்கிரம் கல்யாண வேலையெல்லாம் முடியும். நீ பாட்டு ஹாஸ்பிட்டல் போறேன், ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணி இதுன்னு வையேன், ஒண்ணுமே நடக்காது. நீ தான் மெயின்.
ஒன் வீக்லாம் எப்படிமா லீவ் போட முடியும்? சான்ஸே இல்லை. நான் வேணா மார்னிங் டியூட்டி கேட்குறேன். ஒன் வீக்கு மார்னிங் போயிட்டு வந்து ஆஃப்டர்நூன் நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன்லைன் கோர்ஸ் வேணா நான் ஒரு டென் டேஸ் ஸ்கிப் பண்ணி வைக்கிறேன். மகா மகாலட்சுமி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருப்பா? எவ்வளவு நேரம் ஆச்சு நம்ம வந்து ஜஸ்ட் ஹாய் கூட சொல்ல வரல. பார்க்கணும் போல இருக்கேன். வீடு வர வந்து அவளை பார்க்காம எப்படி போறதுக்கு? ஒருவேளை என்ன பார்க்க வாடா மடச்சாம்பிரணி சொல்றதுக்கு தான் மிஸ்டர் கால் கொடுத்தாளா? இருக்கலாம் இருக்கலாம். உம் எப்படி போறதுக்கு இப்ப இங்க இருந்து? ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லுவோம், அப்பதான் யாருக்கும் எந்த டவுட்டும் வராது. ஆன்ட்டி, ரெஸ்ட் ரூம் போகணும்.
நேர போய் திரும்பினீங்கன்னு வைங்களேன், அங்கதான் இருக்கு மாப்பிள்ள.
என்னடி எங்க நிக்கிற? வீட்டுக்காரர் வந்திருக்காரு, ஹாய் ஹலோ எதுவும் சொல்ல, அட்லீஸ்ட் வாங்க போங்கன்னா சொல்ல முடியுதா? நீ பாட்டு இங்க இருந்து என்ன ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்து ரசிச்சிட்டு இருக்க, அப்படிதானே?
என்னது வாடியா? இவ்வளவு நாள் மகா மகான்னு கூப்பிட்டீங்க, திடீர்னு என்ன வாடி?
இனிமேல்லாம் அப்படிதான். நான் உன் ஹஸ்பண்ட் ஆக போறேன், அதனால வாடி போடி எல்லாம் உரிமையா கூப்பிடதான் செய்வேன். இனி அப்படிதான். என்ன three roses online saree business owner madam, புடவையெல்லாம் கட்டலையா? இனி நான் புடவை தான் கட்டுவேன், என்ன பார்த்தாதான் நாலு பேரு புடவை வாங்குவாங்க, நான் தான் இனி மாடல் அப்படி இப்படின்னு சொன்னேன்.
புடவை கடை வச்சிருந்தா புடவை தான் கட்டணும்னு யார் சொன்னா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. எனக்கு விருப்பமான ட்ரெஸ் நான் போடுவேன். நாளைக்கு பேண்ட் ஷர்ட் கூட போடுவேன். என்ன பண்ணுவீங்க?
நீ பேண்ட் ஷர்ட் போட்டாலும் சரி போடலைன்னா சரி, எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆமா, நேத்து என்னமோ சொன்னியே, பொம்பளைங்க சைக்காலஜி தெரியாது, கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டம்தான் என்னமோ சொன்னில, அது இனியொருக்க சொல்லு பாக்கலாம் என் முகத்தை பார்த்து.
ஏன் எனக்கு என்ன பயமா? முகத்தை பார்த்து என்ன, முதுக பார்த்து கூட சொல்லுவேன். உங்களுக்கு பொம்பளைங்க சைக்காலஜிலாம் தெரியல, நிறைய விஷயம் புரியவே இல்லை. நான் தான் சொல்லி தரணும்னு நினைக்கிறேன். இப்ப கூட பாருங்க, வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, நம்ம மகா வரலையே, நம்மளால அவளை போய் பார்க்கணுமே. அட்லீஸ்ட் வெளியே போயாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏண்டி நாங்க வந்திருக்கோம் வான்னு கேட்கறதுக்கு வரலையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா? நான் மிஸ்டு கால் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சார் கிளம்பி வர்றீங்க. இதுல தெரியல மிஸ்டர் கார்த்திக், உங்களுக்கு சைக்காலஜி சுத்தமா தெரியல. அதுவும் லேடி சைக்காலஜி.
என்னது லேடி சைக்காலஜி எனக்கு தெரியல அப்படிதானே? பாரு பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் இதே வாயால நீங்க ரொம்ப ஓவரு ரொம்ப ஓவரா போறீங்க, கில்ட்டி பாய் அப்படின்னு சொல்லதான் போற. நீங்க ரொம்ப நாள் இல்லையே, ஒரு வாரம் தானே, வெயிட் அண்ட் சி. ஆமா, என் ஆசை கொழுந்தியல எங்க? நான் வந்த உடனே அத்தான் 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 வாய் நிறைய கூப்பிட்டுட்டு வருவாள. ஆமா எங்க
அவ காலேஜ் போயிருக்கா. ஏன் அத்தான் கூப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
அத்தான், மாமா, டார்லிங், ஸ்வீட் ஹார்ட் இப்படி எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கும். நல்ல வேளை என் கொழுந்தியா இல்ல, மாமா அத்தையும் ஹால்ல, அப்போ பிரச்சனையே இல்லைன்னு சொல்லு.
கார்த்திக் சார், முத தோல்ல இருந்து கை எடுக்கீங்களா? அம்மா மட்டும் திடீர்னு வந்தாங்க அவ்வளவுதான். கை எடுங்க.
ம், அத்தை வந்தாலும் பரவாயில்ல. நேத்து நீ என்னெல்லாம் பேசுன, எனக்கு ஒரு நாள் நைட்டு தூக்கமே போச்சு தெரியுமா? இந்த வாய் தானே பேசுச்சு.
சும்மா எங்க கார்த்திக், அப்ப யாரும் வந்தா அவ்வளவுதான். கை எடுங்க
முடியவே முடியாது. நேத்து கொஞ்சம் நெஞ்ச வாயே பேசினேன்ட்ட, அதனால அதுக்கு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் காமிக்க வேண்டாம்.
கார்த்திக், கீழே இறக்கி விடுங்க கார்த்திக், விளையாடாதீங்க. நம்ம பெட்ரூம்ல இல்ல, கிச்சன்ல நிக்கிறோம். அம்மா வந்தாங்கன்னா அவ்வளவுதான். கீழே இறக்கி விடுங்க கார்த்திக்.
ஆமா, இது கிச்சன் ஆகி போச்சு. அதனால என்ன, ஒண்ணும் இல்ல, இப்போதைக்கு அவங்க எல்லாம் வரவே மாட்டாங்க, பேசிட்டு தான் இருப்பாங்க. அதனால
அதனால
இந்த கேப்ல ஒரு டூயட்டை போட்ட வேண்டியதான்.
ஐயோ உன் கண்கள் ஐயோ, உன் கண்கள் கண்ட நேரத்தில் ஐயோ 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 ஐயோ, ஐயோ, நீ என்னை கண்ட நேரத்தில் மின்சாரம்.
துளசிமா, நம்ம சாதிச்சிட்டோம், பெரிய சாதனை தான். உன் உடம்புக்கு எப்படி இருக்கு துளசி?
ம் பரவாயில்லன்னு சொல்லிக்கிட வேண்டியதான், வேற என்ன செய்ய. என்னங்க கடைசியில நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. உங்க மகாராணியே வந்து பிறந்திருக்கா, போதுமா? நான் ஆம்பளை குழந்தையா இருக்குமோன்னு நினைச்சேன்.
அதுக்கு என்ன துளசிமா, அடுத்தது கண்டிப்பா ஒரு ஆம்பளை குழந்தை தான். என்ன அதட்டதுக்கு பொன் குழந்தை, பொண்ணு அதட்டதுக்கு ஆண் குழந்தை. துளசி ரொம்ப சந்தோஷமா இருக்கு துளசி. துளசி, என் மகளை என் இளவரசிய கையில வாங்கும்போது எப்பா எனக்கு என்ன சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அந்த குட்டி கை, அந்த குட்டி காலு அப்படியே என்ன பார்த்து பத்தியா, இப்ப நினைச்சாலும் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகாராணி தான் அவ, உண்மையிலேயே மகாராணி தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கல்ல. துளசிமா, இந்த நாளை மறக்கவே முடியாதுல்ல. நமக்கு நடுசுல படுக்கிறதுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்துட்டா. இந்த உலகத்திலேயே அப்பாங்கிற ஸ்தானம் பெரிய ஸ்தானம், அதை நீ எனக்கு கொடுத்துருக்க. துளசி, எனக்கு இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே வானத்துக்கு பூமிக்கு குதிக்கணும் போல இருக்கு.
என்னங்க யாரையும் காணல? அத்தை, மாமா, குழந்தனாரு, பொன்னி, பூமாரி வந்துட்டாளா?
இல்ல துளசிமா, போன் மாதிரிக்கு போன் பண்ணி சொன்னேன், அவ இப்பவுமே கிளம்பி வந்துருன்னு சொன்னா. நான் தான் இல்ல சாயந்தரம் ஆயிட்டுல, நீ கிளம்பி அடுத்த ராத்திரிக்கு வரதை விட காலையில கிளம்பி வா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அநேகமா நாளைக்கு வருவான்னு நினைக்கிறேன்.
எங்க நம்ம பிள்ளை யார மாதிரி இருக்காங்க? உங்களை மாதிரியா என்ன மாதிரியா?
இப்பவுமே எப்படி ஜாடு எல்லாம் தெரியும், குட்டி குழந்தை இல்ல, போக போகதான் நாலு ஜாடு தெரியும். உம் உன்ன மாதிரி வரமாட்டா, என்ன மாதிரி தான் வருவா என் மகா.
சுச்சு சுச்சு எப்பா உன் மகா சத்தம் எங்க வர போடுதா? இப்பதான் தூங்க வச்சேன், தூங்குறா. தூங்கிட்டாளாமா? ஏய் பட்டுமா தூங்கிட்டியா? அம்மா இப்பதான் முழிச்சேன். செல்லக்குட்டி அம்மா என்கிட்ட கொடுங்களேன். பொறு துளசி, ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டு. இப்பதான் கண்ணை மூடி இருக்கா, இப்ப கீழே போட்டேன்னு வையேன் வீணு சத்தம் போட்டுருவா. செல்ல பேத்தி. அம்மா வீட்டுக்கு எப்பம்மா போவோம்? எனக்கு இங்கேயே இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. டாக்டர்கிட்ட கேட்டீங்களா? ஏதாவது சொன்னாங்களா? டாக்டர்கிட்ட இன்னும் கேட்கலாமா? டாக்டர் நாளை காலையில தான் ரவுண்டு வருவார் போல. வந்ததுக்கு அப்புறம் தான் கேட்டுட்டு கிளம்பணும். ம் நார்மல் பிரசவனால வச்சிருக்க மாட்டாங்க, உடனே அனுப்பிடுவாங்க.
ரிசப்ஷனிஸ்ட் யாரையும் காணோம். செந்தில் டாக்டர் எத்தனை மணிக்கு வருவாங்க என்னன்னு கேட்டு போலான்னு பார்த்தா போறாங்கன்னு தெரியலையே. சரி, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
பாட்டிமா ரிசப்ஷனிஸ்ட் யாரையும் காணோம். இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தாங்க, இப்பதான் ஏதோ போன் வந்துன்னு போனாங்க, இப்போ வந்துருவாங்க, ஒரு பத்து நிமிஷம் பாருங்க.
சார், எங்க அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஸ்வீட் எடுத்துக்கிடுங்க சார்.
கங்க்ராச்சுலேஷன்ப்பா, அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருக்கு. Thank you thank you.
பாட்டியம்மா, இனிப்பு எடுத்துக்கிடுங்க, எங்க அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருக்கு.
உங்க அண்ணனுக்காப்பா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்.
தாத்தா நீங்க எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க தாத்தா. தம்பி வேண்டாப்பா, எனக்கே ஒரே பல்லுடி, வாயே திறக்க முடியல. டாக்டரை பார்த்துட்டு போலான்னா இன்னும் டாக்டர் காணவும் இல்ல. வேண்டாம் தம்பி, குழந்தை பிறந்திருக்கா, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கணும், நீண்ட ஆயிரம் ஆயுசோடி.
யாராவது ஒரு ஆளாவது வருவாங்க, கொஞ்சம் வெண்ணி போட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா யாரையும் காங்கல. மணியும் ஏழாக போகுது. நமக்கு தினமும் மேல ஊத்தி பழகிருச்சு. சரி, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விடுவோம். சுட்டதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டு மீனா கூப்பிட்டு குவாரி வச்சு குளிச்சிருவோம். ஆசிரி போனவளையும் காணும், ஒரு தகவலும் தெரியல. போனிருந்தா கூட என்ன ஏதுன்ட்டு கேட்டுக்கலாம். போனவா என்ன ஆனோன்னு தெரியலையே. இந்த சரவணாவது வந்து எதுவும் சொல்லலாம்ல. குளிச்சுக்கிட்டு இந்த மீனாட்ட போனை போட்டு கேட்க சொல்லணும், அங்க என்னம்மா யாதாச்சுன்ட்டு. பயமால இருக்கு, வயிற்று பிள்ளைதாச்சி ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கு, எல்லாரும் அங்கிட்டு போய் கிடக்காங்களே, என்ன ஆகுதுன்ட்டு தெரியலையே. மாரியம்மா பிள்ளை நல்லா பெத்து வீட்டுக்கு வரட்டுப்பா. கடவுளே, தாயும் செய்யும் நல்லபடியா வீடு போய் சேரட்டு. நீ தான் நல்ல வழியா விடணும். அங்க என்ன நடக்குது அது நடக்கு ஒண்ணும் எனக்கு தெரியலையே. நெஞ்சுக்குள்ள வர படபடன்ட்டு வருது.